இந்த வீடியோ எந்த ஒரு கட்சிக்கும் சப்போர்ட் செய்யாது. This video doesn't support any parties. Karur கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட மற்றும் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிருபர்கள் கிட்ட அதிகம் சொன்னது, அந்த குறிப்பிட்ட நடிகர் மற்றும் கட்சி தலைவரை ஒரு முறையாவது நேரில் சந்திக்கணுங்கிற ஆசையில் போனதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களுடைய ஆசைகளை நம்ம மதிக்கிறோம். ஆனாலும் கூட அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் பேசாமல் இருக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச கட்சி ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ புது கட்சியோ சிறிய கட்சிகளோ யாராக இருந்தாலும் உங்களோட சப்போர்ட்டை தெரிவிக்க வேண்டிய நாள் தேர்தல் நாள், ஓட்டிங் டே. பெருவாரியான மக்கள் யாருக்கு ஓட் பண்ணுறாங்களோ அவங்க தான் 5 ஆண்டுகள் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச கட்சி தலைவர் கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் அதிக நேரம் நிற்கிறதுனாலையோ இல்லை சோஷியல் மீடியாவில் போய் சண்டை போடுறதுனாலையோ யாரும் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது. Only people's vote and voting day decides everything. It's a democratic country, by the people, for the people and of the people. மக்களுக்காக, மக்களால், மக்களுக்கான அரசு தான் இங்கே உருவாக முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாம் அதை மறந்துடக்கூடாது. இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கிற எல்லா கட்சிகளுமே மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர்றதுக்கு தானே தவிர மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. நார்மலாக ஏதோ ஒரு கட்சி கூட்டம் இல்லை ரோட் ஷோ நம்ம இருக்கிற ஏரியாவில் நடக்குதுன்னா கண்டிப்பாக டிராஃபிக் ஜாம் ஏற்படுது. ஸ்கூல்ஸ், ஆஃபீஸ் போக டிலே ஆகுது. கடைகள், மெடிக்கல் ஷாப், ஹாஸ்பிட்டல் அங்கே போகிறதுக்கு மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் சிரமம் ஏற்படுது. ஆனாலும் அன்றாட வாழ்க்கையில் நாம் அதை கடந்து போய்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரியான கட்சி கூட்டங்கள் அவுட் சைட் the city சரியான நெறிமுறைகளின்படி நடத்தப்பட்டால் மக்களுக்கு பெரிய பயனளிக்கும். சரி, இன்னைக்கு வரைக்கும் இந்த கரூர் ஸ்டாம்பிட் இஷ்யூக்கு யாருமே பொறுப்பேற்றுக்கல. ஒருவர் மீது ஒருவர் சோஷியல் மீடியாவில் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை தான் வச்சிட்ருக்காங்க. இதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்கள் யார்கிட்ட போய் நியாயம் கேட்பாங்க? அவங்களுடைய நினச்சி கூட பார்க்க முடியாத இந்த துயர சம்பவத்துக்கு, இழப்புக்கு யாரால ஈடு செய்ய முடியும்? அங்கே பாதிக்கப்பட்ட எல்லாருமே இன்னசென்ட் பீப்புள். மேலும் அந்த சம்பவத்தில் செல்ஃப் ஹெல்ப் பண்ணி மக்களுக்கு பொதுமக்களே உதவி செஞ்சு நிறைய பேர் காப்பாற்றப்பட்டதா செய்திகளில் பார்க்க முடியுது. அந்த மனிதத்துக்கு, மனித நேயத்துக்கு நம்முடைய பெரிய நன்றிகள். Thanks to the people who has helped each other. இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பிட் இஷ்யூ 33 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு ஒர்ஷிப் பிளேஸில் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ் அதிகம் இருக்குது, அவேர்னஸ் இருக்குது, அதிகமாக படித்த இளைஞர்கள் அதிகம் இருக்காங்க. ஆனாலும் கூட மறுபடியும் அதே மாதிரி ஒரு சம்பவம் இந்த காலகட்டத்திலையும் நடக்குது அப்படிங்கிறது மிகவும் வேதனைக்குரிய ஒன்று. ஸோ நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச தலைவரை உங்கள் ஓட் மூலமாக சப்போர்ட் பண்ணாலே போதும். That is more than enough. இது போன்ற சம்பவங்கள் இனிமே நம்ம நாட்டில் எந்த மூலையிலையும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற வேண்டுதலை தான் இப்போதைக்கு நம்மளால் வைக்க முடியும். நன்றி.